கையில்லாத சட்டை அணியும் ஊராட்சி தலைவர், மக்களுக்காக போராடும் உண்மையான போராளி. சுப துக்க நிகழ்ச்சியில் கையில்லாத சட்டை அணிந்து பங்கேற்கும் ஊராட்சி தலைவர். குக்கிராமத்தில் இருந்து புறப்பட்ட புதுமை புரட்சியாளர். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியம் அருங்குன்றம் ஊராட்சியில் மேல் கணக்குப்பட்டு அருங்குன்றம் கிராமங்கள் உள்ளன. இங்கு இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்டோர் வசிக்கின்றனர். இந்த மூன்று கிராம மக்கள் பலருக்கு அரசு சார்பில் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டது. அரசு வழங்கிய பட்டாவில் எஃப்எம்பி வரைபடம் இல்லாமல் பட்டா வழங்கப்பட்டுள்ளது. இதனால் பட்டா வழங்கியும் பயனில்லாத நிலை நீடிக்கிறது. பட்டியலின மக்கள் கடந்த முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக பட்டா பிரச்சனையை பலமுறை அரசு அதிகாரிகளிடம் எடுத்து கூறியும் தீர்வு கிடைக்கவில்லை. அதிகாரிகளின் மெத்தன போக்கை கண்டித்து ஊராட்சி தலைவர் அன்பரசு கையில்லாத சட்டை அணிந்து நூதன தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார். ஊராட்சி அலுவலகம், மக்கள் சந்திப்பு மற்றும் சுப துக்க நிகழ்ச்சிகளிலும் கூட கையில்லாத சட்டை அணிந்து பங்கேற்கிறார்.
செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் வட்டம் அருங்குன்றம் பஞ்சாயத்து இது. இந்த அருங்குன்றம் பஞ்சாயத்தில் பார்த்திங்கன்னா மூணு வருவாய் கிராமங்கள் இருக்குது. மூணு வருவாய் கிராமங்களும் சேர்த்து ஒரு ரெண்டாயிரத்தி நூறு மக்கள் தொகை இருக்கிறாங்க. ஒரு நானூற்றி ஐம்பது வீடுகள் இருக்குது. இதில் அரசின் சார்பாக பல்வேறு கட்டங்களாக வீட்டு மனைகள் ஒப்படைச்சிருக்கிறாங்க மக்களுக்கு. அதில் பார்த்திங்கன்னா ஒரு இரநூறுக்கும் மேற்பட்ட பட்டாவில் சர்வே நம்பர் தவறாக இருக்குது, பேர் தவறாக இருக்குது, எஃப்எம்பி இல்லாமல் இருக்குது, கம்ப்யூட்டர் ஆன்லைனில் ஏற்றும் போது ஆன்லைனில் ஏற்றாமல் இருக்காங்க. ஒரு சில பட்டாக்களை உதாரணமாக கிராமத்தையே மாற்றி போட்டிருக்காங்க. அருங்குன்றம் கிராமத்தில் மன்னவீடு தேவதன்னு ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தோட பட்டாவை அருங்குன்றம் கிராமத்தில் ஏற்றிருக்காங்க. இந்த மாதிரி இரநூறுக்கும் மேற்பட்ட பட்டாக்களை சரி செய்ய சொல்லி நம்ம ஒரு கடந்த ஒரு வருஷமாக இதெல்லாம் லிஸ்ட் அவுட் பண்ணி எந்தெந்த பட்டாவில் எந்தெந்த பிரச்சனை இருக்குதுன்றதை மாவட்ட ஆட்சியருக்கும் மூணு வாட்டி மாவட்ட ஆட்சியருக்கு கொடுத்துருக்கேன். ஜமாமதியில் ரெண்டு மூணு வாட்டி பெட்டிஷன் கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் ஒரு ஊராட்சி மன்ற தலைவராக இரநூறு பேரோட பட்டால குறைகளை சுட்டி காட்டி மனு கொடுத்துருக்குறேன். இன்னைக்கு வரைக்கும் ஒரு சின்ன கலாய்வு கூட செய்யலை. அது மிகுந்த வருத்தமாக இருக்குது. இந்த திங்கட்கிழமை மாவட்ட ஆட்சியரோட ஜிடிபியில் குறைதீர் கூட்டத்தில் என்ன பண்ணியிருக்குன்னா, இரநூறு பட்டாக்கள் வந்து அறக்குறையாக இருக்குது. எங்களோட ஊராட்சியில் இரநூறு பட்டா முழுமை பெறாமல் அறக்குறையாக இருக்குது. இந்த பட்டாக்களை சரி செய்கிற வரைக்கும் ஊராட்சி மன்ற தலைவர் நான் எந்த நிகழ்ச்சியில், அரசு நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, என்னோடய பொ சொந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, எங்கே போனாலும் இந்த மாதிரி அறக்கை சட்டை அணிஞ்சு தான் எங்கே போகணும், எங்கே போனாலும் போவேன்றதை மனுவாக கொடுத்துருக்குறேன். ம மக்கள் வந்து எவ்வளோ சிரமப்படுறாங்கன்னு தெரியும் எல்லாருக்கும். ஒரு எழுத்து பிழை இருந்தால் கூட அந்த எழுத்து பிழையை திருத்தம் பண்ணுறதுக்கு பெரிய மிக நீண்ட கஷ்டமாக இருக்கும் அந்த பட்டாவை மாற்றுறதுக்கு. அந்த மாதிரி இரநூறு பட்டால இருக்குதுன்றதை சுட்டி காட்டி நிறைய கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கோம். ஒரு சின்னதாக ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு முயற்சி கூட எடுக்காமல் இருக்காங்கன்றது ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஒரு வாரத்துக்கு நான் மட்டும் இந்த மாதிரி உடை அலுவலகம் எந்த அலுவலகம் போனாலும் இந்த மாதிரி உடையை அணிஞ்சு என்னோடய அரைக்குறை பட்டாவை சரி செய்யறதுக்கு அரை நிர்வாணமாக இருக்கிறேன். ஒரு வாரத்துக்கு அப்புறம் எங்களோட வார்டு நம்பருங்க எல்லாருமே இதே மாதிரி இருக்கும். அப்படியும் நீங்கள் முயற்சி பண்ணலைன்னா, அரசாங்கம் வந்து முயற்சி பண்ணலைன்னா, இந்த இரநூறு பட்டாதாரர்கள் அவங்க எல்லாருமே எங்கே போனாலும் அவங்களோட நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து அரை நிர்வாணமாக தான் இந்த மாதிரியான உடைகளை மட்டும்தான் அணிவாங்கன்றதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். ஒரு பட்டான்னு எடுத்துக்கணுமா சார், எல்லா டிபார்ட்மெண்ட்டும் சேர்ந்துருக்காங்க. சர்வேயர் டிபார்ட்மெண்ட் சேர்ந்துருக்காங்க, கிராம நிர்வாக அலுவலகம் சேர்ந்துருக்காங்க, தாசில்தார் ஆஃபீஸு, ஆர்டிஓ, டிஆர்ஓ எல்லாருமே. இப்போ என்கிட்ட இருக்கிற பிரச்சனை பார்த்தீங்கன்னா எல்லா டிபார்ட்மெண்ட்லேயுமே பிரச்சனை இருக்குது. சர்வே டிபார்ட்மெண்ட்டில் சப்டிவிஷன் தப்பாக இருக்குது, பேர் கரெக்ஷன் இருக்குது. பேர் கரெக்ஷன் பண்ணணும்னா டிஆர்ஓவால் மட்டும்தான் முடியும். அந்த இடத்துல பிரச்சனையாக இருக்குது. ஒரு க ஒரு பட்டா இடத்த வகைப்பாடு மாற்றும் போது புறம்போக்காக வச்சுருக்குறாங்க.
இந்த பட்டா மாறுதல் வந்து எப்படி மாற்றப்படுது? இதனால மக்கள் என்ன மாதிரி பிரச்சனையை சந்திச்சுக்கிறாங்க?
அது என்னன்னாங்க ஐயா, இப்போது பட்டா வச்சுருக்காங்க. பட்டாவை அவங்களோட பிள்ளைகளுக்கோ யாருக்கோ ஒருத்தருக்கு தான செட்டில்மெண்ட் பண்ணணும். அவங்க பிள்ளைகளுக்கோ பேரனுக்கோ வீடு வாங்குறதுக்கு, இல்லை அவங்களோட சொத்து இறந்து போயிட்டு இருப்பாங்க, அவங்க பேர்ட்ட பட்டா மாற்றணுன்னா பட்டா மாற்றும் போது மேனுவலாக கொடுத்துருக்கிறதுல ஒரு தகவல் இருக்குது. இப்போ ஆன்லைனில் கம்ப்யூட்டரில் ஏற்றுறது ஒரு தகவல் இருக்குது. இவங்க கிராம நிர்வாக அலுவலகத்தில் பயன்படுத்துகிற அவங்களோட ரெக்கார்டில் ஒரு தகவல் இருக்குது. இது ஒன்றுக்கு ஒன்று மிஸ்மேட்ச் ஆகுது. மிஸ்மேட்ச் ஆகிறதுனால அந்த பட்டாவை எந்த இடத்துக்குமே பயன்படுத்த முடியாமல் இருக்குது.
இருநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு வழங்கிய வீட்டுமனை பட்டாவில் பல்வேறு குறைபாடுகளால் அப்பகுதி மக்கள் பட்டாவை பயன்படுத்த முடியாமல் தவித்து வருகின்றனர். அரசு அதிகாரிகள் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் மெத்தனமாக செயல்படுவதாக பாதிக்கப்பட்ட கிராம மக்கள் குற்றம் சுமத்துகின்றனர். பட்டப்பெயர் திருத்தம், பிழை திருத்தம், கிராம பெயர் திருத்தம் உள்ளிட்ட பணிகளுக்கு எஃப்எம்பி வரைபடம் இல்லாமல் பட்டா வழங்கப்படுவதால் செய்வதறியாது தவித்து வருகின்றனர்.
பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எங்களுக்கு கவர்மெண்ட்டில் வந்து பட்டா கொடுத்தாங்க, ஃப்ரீ பட்டா தான் கொடுத்தாங்க. அந்த பட்டா வந்து இப்போ எங்கே இருக்குன்னே எங்களுக்கு தெரியல. அதாவது அதுக்கு வந்து வரைபடம் இல்லைன்னு சொல்கிறாங்க. நாங்கள் நிறைய இடத்துல போயிட்டு மனு கொடுத்துருக்கோம். அதுக்காக நாங்கள் நிறைய அலைஞ்சிருக்கோம். கலெக்டர் ஆஃபீஸ் போயிருக்கோம், பஞ்சாயத்து ஆஃபீஸில் கொடுத்துருக்கோம். ஆனால் அது எங்களுக்கு வந்து எந்த தீர்வுமே இது வரைக்கும் கிடைக்கவே இல்லை. இன்றைக்கும் அதுக்காக தான் நாங்கள் வந்தோம். அது அதனால வந்து அந்த வரைபடம் இல்லாததுனால எங்களால் கவர்மெண்ட்டில் கொடுக்குற எந்த ஒரு இதுவுமே எங்களுக்கு வர மாட்டேங்குது, எந்த சேரவும் மாட்டேங்குது, எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. அதனால நாங்கள் இன்றைக்கி பஞ்சாயத்து ஆஃபீஸ்க்கும் தலைவரை பார்க்கலான்னு இன்றைக்கி நாங்கள் வந்திருந்தோம். எங்களுக்காக எங்களோட இந்த இந்த பிரச்சனைக்காக தலைவர் வந்து இந்த அரை கை சட்டையோட போராடிட்டு இருக்கிறது எங்களுக்கு தெரிஞ்சது. எங்களுக்காக அவர் போராடும் போது அவர் பின்னாடி நாங்கள் நிற்கணும் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் இன்றைக்கி இது இந்த இதில் பேசுகிறோம். இதுக்கு வந்து ஒரு தீர்வு கிடைக்கலன்னா இந்த போராட்டத்தில் நாங்களும் இறங்கி அவருக்கு சப்போர்ட்டாக எங்கள் கிராமத்தில் அண்ணன் இரநூறு பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குது. நாங்கள் இரநூறு பேரும் நாங்கள் அவருக்கு சப்போர்ட்டாக நாங்கள் நிற்போம். அவர் கூட நாங்கள் துணையாக இருந்து இந்த போராட்டத்தில் நாங்கள் அவர் கூட இருப்போம்.
பட்டா விவரங்களை கம்ப்யூட்டரில் பதிவேற்றம் செய்யாததால் பட்டாவை முறையாக பயன்படுத்த முடியவில்லை என கிராம மக்கள் வேதனை தெரிவித்தனர். செங்கல்பட்டு கலெக்டரிடம் பல்வேறு கட்டங்களாக புகார் கொடுத்தும் பயனில்லை.
நாங்கள் வந்து ஒரு ஐம்பது வருஷமாக இங்கே வந்து குடும்பம் இருக்கிறோம். இந்த ஐம்பது வருஷத்தில் எங்களுக்கு வந்து எனக்கு கல்யாணம் ஆகி குழந்த பிறந்து ஒரு பட்டா குத்தாங்க. பட்டா குத்தத்தில் அது வந்து ஆன்லைன்லேயே ஏறலை, அப்படியே இருக்குதுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது பட்டா போய் நாங்கள் வாங்கினோம். அந்த பட்டாவும் ஆன்லைனில் ஏறலைன்றாங்க. எங்கள் பிள்ளைங்களுக்கொசரமே நாங்கள் வந்து பட்டா, ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு எல்லாமே வந்து நாங்கள் வந்து வாங்குகிறோம். இவ்வளோலாம் நாங்கள்லாம் செய்கிறோம். எங்கள் வீடுங்கள்லாம் எப்படி இருக்க பாருங்கள். நாங்கள் ரொம்ப கஷ்டமானவங்க தான். என்னைக்கு ஒரு நாளைக்கு கூலி வேலைக்கு போனால் தான் எங்களுக்கு, இல்லைன்னா வீட்டில் இருந்தோம்னா அது கூட கிடையாது. அப்படி இருந்தும் எங்கள் பிள்ளைங்களை படிக்க வைக்கிறோம். எங்கள் பிள்ளைங்களுக்கு ஒரு நிரந்தரமாக ஒரு இடம் இருக்கணும். நான் என் பிள்ளைங்களாம் இன்றைக்கி நான் பட்டா இல்லாமல் இருக்கிற மாதிரி என் பிள்ளைங்களுக்கெல்லாம் பட்டா இல்லாமல் இருக்கக்கூடாதுன்றதுனால நாங்கள் வந்து இப்போ பட்டாக்கோசரம் கேட்குறோம். அதுவும் வந்து ரெடியாக வந்து கொடுக்க மாட்டேன்றாங்க. பாருங்கள், எங்கள் வீடெல்லாம் அப்படி இருக்குது பாருங்கள். குருபாசி வீடு கூட நாங்கள் கேட்டுக்கின்னு தான் இருக்கிறோம். அதுக்கும் வந்து எங்களுக்கு குருபாசி வீடு வர மாட்டேன்னுது. இப்படிலாம் நாங்கள் இருக்கிறோம். எங்களுக்கு வந்து ஒரு நல்ல வீடு காலம் பிறக்கணும், எங்களுக்கெல்லாம் பட்டா இருக்கணும். எங்கள் பிள்ளைங்களாம் நாங்கள் இருந்தால் மாரி பட்டா இல்லாத ரேஷன் கார்டு இல்லாமலாம் இருக்கக்கூடாதுன்றதுனால தான் நாங்கள் வந்து இதுக்கோசரம் இறங்கி நாங்கள் கேட்குறோம்.
கடந்த முப்பது ஆண்டுகளாக பட்டா பிரச்சனை குறித்து அரசு அதிகாரிகளிடம் எடுத்து கூறியும் எந்த பலனும் இல்லை என மக்கள் குமுறுகின்றனர்.
நாங்கள் கல்யாணம் பண்ண வந்து முப்பது வருஷம் ஆயிடுச்சு. இங்கே வந்து நாங்கள் இவ்வளோ வருஷமாக இருக்கிறோம். நாங்களும் பட்டாவுக்கு எவ்வளோ ட்ரை பண்ணோம், எங்களுக்கும் வரலை. கொஞ்சம் பேருக்கு எழுதி கொடுத்து இப்போ தலைவர் வாங்கி கொடுத்துருக்காங்க பட்டா. ஆனால் எங்களுக்கு இன்னும் எழுதி போட்டு இன்னுமே வரல. இன்னும் ஒரு பதினஞ்சு குடும்பம் இருக்குது. அவங்களுக்கும் பட்டா வழங்கினா ரொம்ப இதுவாக இருக்கும். இந்த மாதிரி இல்லாமல் இந்த பட்டா மறுபடியும் அந்த செல்கிற மாதிரி எங்களுக்கு பண்ணி கொடுத்தாங்கன்னா இன்னும் ரொம்ப நன்றியாக, ரொம்ப இதுவாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆகல.
ஒரு வீடு வசதி எது எதனா நம்ம போய் கேட்டோம்னா எதுவுமே அதை வரமாட்டேங்குது. இது சும்மா ஒரு இதுக்கு தான் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க யார் பார்த்தாலும். அதனாலே எங்களுக்கு எதுவும் யூஸ் ஆக மாட்டேங்குது. அந்த பட்டா கொடுத்தும் ஒரு பிரயோஜனம் இல்லாமல் தான் இருக்குது எங்களுக்கு. ஒரு வீடு வசதி வரல, ஒரு இருந்தாலும் ஒரு கரண்ட்டு போடணுன்னா கூட ரொம்ப கஷ்டப்படுறோம் நாங்கள் அதில்.
நாங்கள் இருளர் தான். ஆனால் நாங்கள் எங்களுக்கு இந்த வசதி பண்ணிக்கிறத ரொம்ப நன்றி. எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்கள் தலைவர் இந்த மாரி இருக்குது எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. எப்போவுமே இந்த மாரி இருக்க மாட்டாங்க. அவர் இந்த மாரி கை கை இது இல்லாமல் இருந்தது எங்களுக்கே கஷ்டமாக இருக்குது. கேட்டதுக்கு இந்த மாரி போ இதில் நாங்கள் இருக்கிறோம்மா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் எங்களுக்கோசரம் இருக்கும்போது நாங்கள் கண்டிப்பாக அதே மாதிரி எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டுக்காரங்களுக்கும் அந்த மாரி இல்லாத நாங்களும் இது பண்ணுவோம். இதுக்கு போராட்டம் ஆரம்பிப்போம்.
கிராம மக்களின் வாழ்வாதாரம் கருதி எஃப்எம்பியுடன் கூடிய பட்டாவை வழங்க வேண்டும். இதன் மூலம் வீடு கட்ட, வீட்டுக்கடன் வாங்க, சொந்த தேவைக்கு வங்கியில் கடன் பெற பெரும் உதவியாக இருக்கும் என ஊராட்சி தலைவர் அன்பரசு வலியுறுத்தினார். அறவழியில் தொடர் போராட்டம் நடத்தி வரும் அன்பரசுவின் விடாமுயற்சியை கிராம மக்கள் வெகுவாக பாராட்டி வருகின்றனர்.